எங்க வாழ்க்கை அந்த காலத்துல எப்படி இருந்தது? வயல்வெளி காலம்னா என்ன? நாங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். வயல்வெளியில ஆடி பாடிட்டு திரிஞ்சோம், இயற்கையோடு வாழ்ந்தோம்னு சொன்னாங்க. அதெல்லாம் உண்மைதான் இல்லைங்களா? மலையை கும்பிட்டோம், சூரியனை கும்பிட்டோம், மண்ணை கும்பிட்டோம், இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தோம், நோய் நொடிகளே கிடையாது. இன்னைக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க? 32 பல்லுக்கு 32 டாக்டர் வச்சுக்கிறாங்க. வலது கண்ணுக்கு ஒரு டாக்டர் வச்சிருக்கிறாங்க, இடது கண்ணுக்கு ஒரு டாக்டர் வச்சிருக்கிறாங்க. ஆனா வெளியில வர்றவன் நிரண்டிட்டு தான் வர்றான் அப்போ அப்படின்னு இவங்க சொல்றாங்க இல்லையாம்மா? அதுவும் ஒரு விதத்துல நியாயம்னு நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். அந்த காலத்துல திண்ணை வச்சு வீடு கட்டினாங்க. வர்றவங்க போறவங்க எல்லாம், வெளியில போறவங்க எல்லாம் வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போற மாதிரி எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு யாராவது வந்து உதவின்னு கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னா உதவி செய்தாங்க எல்லாருமே. இன்னைக்கெல்லாம் பக்கத்து வீட்டுல யார் இருக்காங்க என்னன்னு கூட தெரியாத காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த காலத்துல நாங்க அவ்வளவு சிறப்பா வாழ்ந்தோம் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி என்ன சொன்னாங்க பாருங்க, அண்ணன் தம்பிகள் உறவு முறைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நாங்கெல்லாம் சந்தோஷமா இருந்தோம். குழந்தைகள்லாம் ஒன்னா சேர்ந்து விளையாண்டு இருந்தது. 10 குழந்தை பிறந்தது. ஆனா 10 குழந்தைகளும் சந்தோஷமா தான் இருந்தாங்க. எங்களுக்குள்ள பிரிவினைகள் கிடையாது. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். உண்மையிலுமே அந்த காலத்துல வாழ்க்கை முறை என்பது மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை முறையாக தான் இருந்தது. அதை நம்ம இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது நிச்சயமா இல்லைங்களா? இப்போ அந்த காலத்து வாழ்க்கை முறை ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை முறை தான். சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள பிரிவினை என்பது கிடையாது. அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தன்னுடைய குடும்பம் மட்டுமில்லை, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோட சரி, அக்கா தங்கச்சி, அத்தை மாமா, சித்தப்பா சித்தி, இந்த உறவு முறைகளோடு குடும்பம் மிக அழகாக சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அதாவது கல்யாணம் அப்படின்னு கேட்டோம்னா அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு முறையில், அது வீடு நிறைய உறவினர்கள் இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு விசேஷம்னு வச்சா எல்லாரும் வந்து சந்தோஷமா இருந்து 4 நாளைக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து கல்யாண வேலையை ஆளுக்கு ஒன்றா இழுத்து போட்டு செஞ்சதெல்லாம் அந்த காலம். அவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியாக திருமணத்தை கொண்டாட. நிறைய பேர்த்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருவிழாக்கள்ல நிறைய பேர், நிறைய குடும்பங்கள் ஒன்னா வந்து சேருவாங்க. ஒன்னா சேர்ந்து திருவிழாவை கொண்டாடுவார்கள். அப்ப இந்த வீட்டுல பையன் இருக்குது, இந்த வீட்டுல பொண்ணு இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுட்டு கல்யாணம் முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த காலத்துல ஒரு பூப்பு நன்னீராட்டு, அதாவது பொண்ணுங்க வந்து வயசுக்கு வந்துட்டாங்கன்னு ஏன் சடங்கு வச்சாங்கன்னு கேட்டா, இந்த பொண்ணு பெரிய பிள்ளை ஆயிட்டா, இவ கல்யாணத்துக்கு தயாராயிட்டா அப்படிங்கறத 4 பேத்துக்கு சொன்னாதான் அவங்க வந்து வீட்டுல பொண்ணு கேட்பாங்கிற ஒரு விஷயத்தை கருத்துல வச்சுட்டு அந்த சடங்குகள் எல்லாம் செஞ்சாங்க. அந்த திருவிழாக்களை எல்லாம் கொண்டாடினாங்க, வீட்டு விழாக்களையும் கொண்டாடினாங்க. அவ்வளவு சிறப்பா அந்த காலத்துல இருந்துச்சு அப்படின்னு இவங்க 2 பேரும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. நிச்சயமான காலம் அந்த காலம், நிச்சயமாக நல்ல காலம் தான், பொற்காலம் இல்லைங்களா?